அன்பு உறவுகளே, T N P S C group four எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக நைட்டே நான் பிளான் பண்ணி வச்சுட்டேன். எந்தெந்த போர்ஷன்ஸும் நம்ம படிக்கணும், சிலபஸில் கவர் பண்ணணும்னு. செவன்த்து ஸ்டாண்டர்டில் விருந்தோம்பல் இயல் ஒன்று, நூலாசிரியர் பற்றியும் சொல்லும் பொருளும் பாடலின் பொருள் முன்றுறை அரையனார் பற்றி நான் படிக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். பருவம் இரண்டு, தொகுதி இரண்டு, ஏழாம் வகுப்பில் காலையில் அதிகாலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு அலாம் வச்சேன். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் வரைக்குமே ஒரு ஆஃப் அன் ஹவர் படிச்சுட்டு அதில் நோட்ஸ் எல்லாம் முக்கியமானதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். நான் எவ்வளோ தான் எழுதினாலும் நோட்ஸ் எடுத்து படித்தாலும் வாய் விட்டு படித்தாதான் எனக்கு நல்லா ஞாபகம் வரும் எக்ஸாம் டைமில். அதனால் நான் வாய் விட்டு ஒரு கால் மணி நேரம் படித்தேன். மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படித்தேன். எனக்கு இவ்வளவு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறது சாரல் யூட்யூப் சேனல் தான். சாரல் யூட்யூப் சேனலில் போஸ்டிங் வாங்கினவங்க, கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கினவங்க, குரூப் எக்ஸாம்ஸ் எழுதின நிறைய இன்டர்வியூஸை அவங்க தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. சேனல் பார்க்கும்போது எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்களும் டிஎன்பிஎஸ்சிக்கு அதாவது நீங்களும் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சாரல் யூட்யூப் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டும் எழுதுங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எக்ஸாம் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் பெரிய மோட்டிவேஷன் சாரல் யூட்யூப் சேனல்லேருந்து கிடைக்கிது. அரைக்கீரை கடைகள், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் இன்னைக்கு.